காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 180. செய்ய வேண்டிய பணிகள். இந்த பெரிய பணியில் முதல் ஸ்டெப்பாக செய்ய வேண்டியது, தற்போது மிஞ்சியுள்ள சாஸ்திரஜர்களையெல்லாம் குருகுலமோ பாடசாலையோ எதுவோ ஒன்றில் பிடித்து போட்டு போதிப்பதற்கு ஊக்கம் தர வேண்டும். அங்கே பழைய சாஸ்திரங்களின் சம்பந்தமான நூல்களை சுவடிகளையெல்லாம் முடிந்த மட்டும் சேகரித்து வைக்க வேண்டும். இவற்றில் ரிசர்ச்சுக்கும் தூண்டுதல் அளிக்க வேண்டும். முக்கியமான நூல்களையாவது அச்சு போடுவதற்கு சகாயம் செய்ய வேண்டும். நன்றாக படித்து அறிந்த ஒருத்தர் 4 பேருக்காவது அதை படிப்பிக்காமல் போனார் என்று ஏற்படவே கூடாது. நன்றாக கற்று வித்வானாகிற எவனும் அப்புறம் தான் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து பிரச்சாரம் செய்தே ஆக வேண்டும் என்பது ஆன்றோர் விதித்த விதி. தன்மட்டில் கற்றவனாயிருந்து பயனில்லை, கற்பிப்பவனாயிருந்து கல்வியின் பயன் வருங்கால சமுதாயத்துக்கும் போகும்படி செய்ய வேண்டும்.